Tamil மக்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த சிறப்பு நாள் அதுமா நம்மளோட Adda two four seven Tamil டீம்ல இருந்து நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு இந்த பொங்கல் தினத்தோட ஆஹ், இந்த விழாவை வந்துட்டு எப்படி நீங்கள் சிறப்பிச்சிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாழ்க்கையும் இந்த வருடமும் நல்லா சிறப்பாக அமையணும்னு சொல்லிட்டு வாழ்த்துறதுக்காக நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம். ஸோ இதான் எங்களுடைய அடா டூ ஃபோர் செவன் குழுமம், இப்போதைக்கு ஸ்டூடியோவில் இருக்கக்கூடிய குழுமம். இதில் எல்லாரும் பாதி பேர் அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ எல்லாரும் அவங்களுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அருணன் சார்லேருந்து போவோம்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். சரிங்களா? ஸோ நம்மளோட தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்றது தான் இந்த பொங்கல். சரிங்களா? என்னதான் நம்மளோட என்ன சொல்றது, ஸோ தமிழராக இருந்துட்டு நிறைய பண்டிகைகள் நிறைய திருவிழாக்கள் நம்ம கொண்டாடினாலுமே இந்த ஒரு பொங்கல் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு அஞ்சு நாள் லீவு, அதுவும் சொந்த ஊர்ல போய் கொண்டாட போறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்துக்கு ஒரு அளப்பரியற்றது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஓகே கிராமங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் திருவிழாவே பார்த்தீங்கன்னா சும்மா வேற லெவலில் நடக்கும். சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா போகிலேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு கருநாள் வரையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஒரு ஒரு ஏழு நாளே பார்த்தீங்கன்னா ஊரே ஒரு திருவிழா கோலத்தில் இருக்கும். சரிங்களா? கிட்டத்தட்ட என்னோட ஊர் பார்த்தீங்கன்னா திருக்கோயிலூர் பக்கத்தில் பில்ராம்பட்டு, அதான் என்னோட சொந்த ஊர். என்னோட ஊர்லயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விமர்சையாக நடக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாடு அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லலாம், செல்வம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு வீட்டில் வந்து ஓகே அப்பா அம்மா அவங்க பசங்க இருக்காங்களோ அதே மாதிரி இன்னொரு பிள்ளைய தான் பார்த்தீங்கன்னா அந்த மாட்டை வந்து வளர்த்துட்டு இருந்தாங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா எங்க ஊர்ல பார்த்தீங்கன்னா ஒரு சில போட்டோஸ்லாம் பாக்குறப்ப, அதாவது பார்த்தீங்கன்னா எங்களோட தாத்தா எங்களோட கொள்ளு தாத்தா அவங்க போட்டோலாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபேமிலி போட்டோவோட பார்த்தீங்கன்னா ஒரு காளை மாடு நிக்கிற மாதிரி ஓகே இன்றுமே பார்த்தீங்கன்னா ஓகே அவங்களோட வீட்டுல எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த போட்டோஸ் இருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓகே மாடு அப்படின்றது பார்த்தீங்கன்னா அவங்களோட மிகப்பெரிய ஒரு செல்வமா வச்சிருந்தாங்க, அவங்களோட பசங்க மாதிரி வளர்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு பிறந்த நாள் மாதிரி கிட்டத்தட்ட சொல்ல போனா. சரிங்களா? அவங்கள குளிப்பாட்டி கொம்பு சீவி பலூன் வச்சு ஓகே அவங்க அழகு பார்த்து ஓகே வேற லெவலில் நடக்கும். கண்டிப்பா இந்த வருஷம் நான் ஊருக்கு போறேன்னா ஓகே நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல ஒரு ஷார்ட்ஸா கூட நான் போறேன், கண்டிப்பா மறக்காம பாருங்க. அதே மாதிரி இந்தியா முழுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் வந்து வேறு வேறு பெயர்களை கொண்டாடப்பட்டு வருது. ஓகே லோரி அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாப்ல கொண்டாடுவாங்க, மகர சங்கராந்தி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, உத்தராயன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டேட்லயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேர்ல பார்த்தீங்கன்னா பொங்கல் கொண்டாடுறாங்க. ஸோ நம்ம தமிழகம் மட்டும் இல்ல, இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். எல்லாமே நல்லபடியா கொண்டாடுங்க. Thank you.
Sir எனக்கு ஒரு டவுட்டு, நீங்கள் சொன்னதில் எல்லாருக்கும் அஞ்சு நாள் லீவுங்களே, நமக்கு எவ்வளோ நாள் லீவு?
அது நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க யாரு? ஓகே, ஸோ நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க எங்களோட டீம் மெம்பர்ஸ் சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி லீவ் எல்லாமே அப்ரூவல் பண்ணுவோம்.
ஓ சரி சார். சார் எப்படி சார் ஊருக்கு போக போகிறீங்க இங்கேருந்து? இப்போ பஸ் ஸ்டாண்டில் ஏதோ மாற்றிட்டேன்றாங்க.
நான் ஆ மாத்திட்டாங்க, பட் ஆனால் நான் பைக்கில் தான் எப்பயுமே போவேன். ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படிலாம் மாட்டு வண்டியில் போக வேண்டியதான். ஓகே, ஸோ இப்போலாம் பார்த்தீங்கன்னா தாம்பரம் சைடு வண்டலூர் சைடுலாம் முதல்லலாம் பயங்கரமாக போயிட்டு இருக்குல்ல. ஸோ கண்டிப்பாக மாடு போட்டுச்சா மாடு மேலே கூட ஏறி போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரி சார், முதலைக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்லிட்டு போங்க.
ஸோ இந்த பொங்கல் வந்து மெயினாகவே நம்ம எதுக்காக செலிப்ரேட் பண்ணுறோன்னா, இந்த நம்மளோட பேக் போனே யார்? ஃபார்மர்ஸ் தான், சரிங்களா? ஸோ அவங்களுக்கு அவங்களுக்காக தான் மெயினாகவே செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ அவங்க வந்து அஹ், பொங்கல் செலிப்ரேட் பண்ணிவிட்டு அடுத்த நாள் மாடுக்கெல்லாம் குளிப்பாட்டி அதெல்லாம் ரெடி பண்ணி அடுத்த நாள் என்னது அவங்க நிம்மதியாக ஜாலியாக ஊர் சுற்றணுன்றதுக்காகவே காணும் பொங்கல்லாம் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஒரு செலிப்ரேஷனில் நாங்களும் உங்களோட ஒரு பார்ட்டாக இருக்கும்னு நினச்சிட்டு we are happy.
ம் அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்லாரும் சொன்ன மாதிரி தான். ஸோ அனைவருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் அண்ட் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ பொங்கல் எதுக்காக கொண்டாடுறோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே மோஸ்ட்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அது தெரியும், சரிங்களா? ஸோ பொங்கல் திருநாள், மாட்டுப் பொங்கல், ஸோ மேம் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உழவர்களை சிறப்பிக்கும் வகையில் கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா தான் வந்து பொங்கல் திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்த நாள் அந்த உழவருக்கு பயன்படக்கூடிய மாட்டுக்கு சிறப்பு செய்யும் வகையில் மாட்டுப் பொங்கல். காணும் பொங்கல் என்ன அப்படின்னா அதை காணுவது தான் அந்த காணும் பொங்கல். ஸோ நம்முடைய ரிலேஷன்ஸ் எல்லாம் ஒரே வீட்டில் உட்காந்து நம்முடைய வீட்டில் உட்காந்துட்டு அவங்களுக்கும் விருந்தோம்பல் பண்ணி ஸோ ஒரு ஒரு நாள் ஃபுல்லாமே என்ஜாய் பண்ணுறது தான் அந்த காணும் பொங்கல் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப விமரிசையாக இருக்கும். ஸ்பெஷலாக சொல்லணும்னா நான் மதுரைக்காரன் வேறு. ஸோ எங்கள் ஏரியாவில் வேறு லெவலில் இருக்கும். Because Alanganallur பக்கத்து ஊர் தான் நான், சரிங்களா? ஸோ அந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது எவ்வளோ உலக புகழ் பெற்றது அப்படிங்கிற விஷயமும் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ that's all. என்ன சொல்ல வரோம்னா கண்டென்ட்ல அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ பொங்கல் திருநாள் எப்படி நம்மளுக்கு இனிமையாக இருக்குமோ, இனிமையான விஷயங்களை நம்ம சாப்பிட்றோமோ, ஸோ லைக் கரும்பாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கட்டும், ஓகேங்களா? ஸோ உங்களுடைய ஃபேமிலியோட நீங்கள் பொங்கல் திருநாள் எப்படி கொண்டாடுறீங்களோ, ஸோ அதே மாதிரி நம்முடைய Adda two four seven Tamil ஃபேமிலியோட நாங்களும் கொண்டாடுறோம் அப்படிங்கிற ஒரு பெருமையை மிக்க அந்த ஒரு தருணத்தில் உங்களுக்கும் அந்த பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் சொல்கிறதுல பெருமை கொள்கிறோம். ஸோ அடுத்து வரக்கூடிய அப்கமிங் எக்ஸாம்ஸ்க்கும் நல்லா படிங்க. எப்படி வந்து பொங்கலும் கரும்பும் இனிமையாக இருக்கோ நம்முடைய வாழ்க்கையிலையும் இனிமை சேர்க்கட்டும்னு சொல்லி நன்றி கலந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். சரிங்களா?
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல்.
அப்புறம் எல்லாரும் தை ஒன்று தான் சொன்னீங்க. அதுக்கு முன்னாடி வந்து போகி பொங்கல்னு ஒன்று இருக்குது. ஸோ தை ஒன்றுக்கு முன்னாடியே நம்ம போகி பொங்கல்லேருந்து ஸ்டார்ட் ஆயிடுவோம். அண்ட் அதே மாதிரி நம்ம லா- எப்படி அந்த ஜல்லிக்கட்டுக்காக போராட்டம் பண்ணோன்றது தெரியும்ல. ஸோ அது போராட்டம் பண்ணி வாங்கின ஜல்லிக்கட்டை ஜல்லிக்கட்டோட சேர்ந்து இந்த பொங்கலையும் நம்ம பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணோம். தீபாவளியோட பொங்கல் நம்மளோட திருநாள். ஸோ அதை எல்லாரும் நம்ம உழவர்களோட சேர்ந்து ச- சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுவோம். Okay.
Happy Pongal everyone.
Thank you.